வள்ளியூர் கிராமத்தில் கல்பனா என்ற பெண்ணொருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் அந்த ஊரில் அமைந்துள்ள பஞ்சு கிடங்கில் வேலை பார்த்து வந்தாள். அதே கிடங்கில் ராமு என்ற பையனும் வேலை செய்து வந்தான். கல்பனா பார்ப்பதற்கு அழகாக இருப்பாள். இவனுக்கு கல்பனாவிடம் எப்படியாவது பேசி அவள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வெகு நாட்களாக இருந்தது. அவன் எப்போதெல்லாம் பேச வந்தாலும் சற்றும் இடம் கொடுக்காமல் விலகியிருந்தாள். இவனிடம் மட்டுமல்ல, மற்ற எந்த ஆண்களிடமும் தேவையில்லாமல் பேச மாட்டாள். ஏன் என்றால் இவளின் பெற்றோர்கள் இவளை நல்ல முறையில் வளர்த்தார்கள். குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் பள்ளி படிப்பையும் பாதியில் நிறுத்திவிட்டு பஞ்சு கிடங்குக்கு வேலைக்கு வந்தாள். கல்பனாவின் அப்பா பக்கத்து ஊரில் அமைந்துள்ள கல் குவாரியில் வேலை செய்யும் பொது பாறைக்கு வெடி வைத்து தகர்த்த பொழுது அதில் ஏற்பட்ட விபத்தில் ஒரு காலை இழந்துவிட்டார். கல்பனாவின் அம்மா அந்த ஊரில் உள்ளவர்களின் வயலில் வேலை செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து குடும்பத்தை ஓட்டி வந்தனர். ஆகையால் பெற்றோருக்கு சிரமம் தர மனமில்லாத கல்பனா தவித்தாள். இதனாலேயே பள்ளி படிப்பை தொடங்க முடியாமல் இவளும் வேலைக்கு சென்றாள். ஆனால் அங்குள்ள ஆண்களால் தனக்கும் தன் குடும்பத்துக்கும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்று கவனமாக இருந்தாள். இவளது குடும்ப நிலையை அறியாத இவன் கல்பனாவிடம் தொடர்ந்து பேச முயற்சித்தான். ஆரம்ப காலத்தில் நல்ல முறையில் பேசினான். நாம் நல்ல முறையில் வாழ்வோம், நாம் திருமணம் செய்து நம் வாழ்க்கையை துவங்குவோம் என்று கூறி ஆசை வார்த்தைகளால் அவளை மயக்கினான். காலப்போக்கில் இவனை நல்லவன் என்று நம்பினாள். இவர்களது நட்பு காதலாக மாறியது. இவள் எவ்வளவு கூறியும் கேட்காத இவனால் கர்ப்பமுற்றாள். இந்த விஷயம் ராமுவின் பாட்டிக்கு தெரிய வந்தது. ஆரம்பத்தில் கல்பனாவை திட்டிய இந்த கிழவி நாளடைவில் இவன் செய்யும் செயலை பார்த்து கல்பனாவுக்கு சிபாரிசு செய்தாள் ராமுவின் பாட்டி. டேய் ராமு, வேணாண்டா, இப்படியெல்லாம் செய்யாதடா, அவள் பாவண்டா, அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி அவள் கல்யாணம் பண்ணிக்கோடா. ஏய் கிழவி, எனக்கு தெரியும், நீ வாய மூடு, இதிலெல்லாம் நீ தலையிடாதே, இல்லனா நான் செம்ம கடுப்பா ஆகிடுவேன் என்றான் அந்த முட்டாள். கல்பனாவும் எவ்வளவோ கூறினால், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம், இல்லைங்க எங்க வீட்ல தெரிஞ்சா என் குடும்பமே நொந்துடுவாங்க, இந்த விஷயம் தெரிந்தால் என் குடும்பமே தற்கொலை செய்துக்கும், தயவு செய்து நாம கல்யாணம் பண்ணிக்கலாம், சரின்னு சொல்லுங்க, இப்போவே 3 மாதம் ஆகிவிட்டது, அடுத்த மாதம் வயிறு பெருசாகிடும், அம்மா கண்டுபிடிச்சிடுவாங்க, சரின்னு சொல்லுங்க என்றாள் கண் கலங்கியவாறு. சற்றும் செவி சாய்க்காத இவன் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி வெளியே சென்று விட்டான். தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். அலாத ராசாத்தி, நான் அவன்கிட்ட பக்குவமா பேசுறேன், நீ கவலைப்படாம வீட்டுக்கு போமா, நான் கண்டிப்பாக பேசுறேன் என்றாள் ராமுவின் பாட்டி. உடனே ஓடி வந்து பாட்டியை கட்டிப்பிடித்து அழத் தொடங்கினாள்.
பாட்டி சொன்னதை கேட்டு அவள் வீட்டிற்கு சென்றாள். அன்றிரவு திருமணத்தை பற்றி இராமுவிடம் பேசினாள் அந்த கிழவி. நான் தான் சென்னல, இத நான் பாத்துக்கிறேன். இத பத்தி நீ மறுபடியும் பேசுனா கிழவின்னு கூட பார்க்க மாட்டேன், பாத்துக்கோ.
ஏ கிழவி, இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ. நான் அவ கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு அவ கிட்ட பழகல, அவளை அடையணும்னு நினைச்சேன். அது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனிமே இத பத்தி என்கிட்ட பேசாத, உனக்கு புரிஞ்சா? கிழவி, எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடு. டேய், என்னடா இப்படி பேசுற? இது பாவம்டா. கிழவி, இத பத்தி பேசாதன்னு சொன்னல, விடு. டேய், அவ மாசமா இருக்காடா. பொண்ணுங்களோட பாவம் ஒன்ன சும்மா விடாதுடா. கிழவி எவ்ளோ சொல்லியும் கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் கிழவி அவனை அடித்து விட்டாள்.
கோவத்தில் கிழவியை கீழே தள்ளிவிட்டான். அம்மா என்று கீழே விழுந்தாள் கிழவி. கோவத்தில் அன்றிரவு அவன் வீட்டில் தங்கவில்லை. மறுநாள் அவன் வீட்டிற்கு வரவில்லை. ஆகையால் இவனை நேரில் சென்று பார்ப்பதற்காக ஊருக்கு வெளியே இருக்கும் ஆல மரத்திற்கு சென்று பார்த்தாள் அந்த கிழவி. இவன் குடி போதையில் கீழே படுத்து கிடந்தான். பேராண்டி, என்னடா ஆச்சு என்று அருகில் சென்று பார்த்தாள். இவனுக்கு குடிபழக்கம் இருப்பது பாட்டிக்கு இப்பொழுதுதான் தெரிந்தது. நாம் இவன் மேல் கொண்ட அதீத பாசத்தால் இவனை கண்டிக்காமல் வளர்த்துவிட்டோம் என்று மிகவும் வருந்தினாள். அவனை தூக்கி மடியில் படுக்க வைத்தாள். அவன் சட்டென விழித்து கொண்டான். தான் இந்த கோலத்தில் இருப்பதால் பாட்டியிடம் அவன் எதுவும் பேசவில்லை. டேய் ராமு, என்னடா இது புது பழக்கம்லா? வேணாண்டா. கல்பனாவே, கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருடா. கிழவி, நான் உன்கிட்ட நெத்தே சொல்லிட்டேன், நான் அவகிட்ட சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன், இருந்தேன். அது முடிஞ்சிருச்சு, அவ்ளோதான். இனிமே இத பத்தி பேசாதே, புரிஞ்சுதா? டேய் வேணாண்டா, பெண் பாவம், உன்ன சும்மா விடாதுடா. ஏய் கிழவி சொன்னா புரியாதா உனக்கு? எவ்ளோ சொல்லியும் கேட்காமல் தன் பேச்சையே குறிக்கொண்டிருந்தான். என்ன சாப்பிட? நான் எதுவும் சாப்பிடலே. அட பாவி பயலே, இப்படி பண்றியடா. நேத்தும் ஒன்னும் சாப்பிடல, இப்போவும் சாப்பிடல. சரி, இத சாப்பிடு என்று தூக்குவாளியிலிருந்து உணவை ஊட்டிவிட்டாள். ஊட்ட மனமில்லை இந்த பாட்டிக்கு. கிழவி, நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறம் வரேன் என்று துரத்திவிட்டான். அழுது கொண்டே தள்ளாடும் வயதில் வீட்டிற்கு வந்தாள். மறுநாள் காலையில் ஆல மரத்தில் என்னவென்று தெரியவில்லை, அங்கு போலீஸ் குவிக்கப்பட்டிருந்தது. ராமு இறந்து கிடந்தான். இவன் குடும்பத்துக்கு தகவல் தெரிவிப்பதற்காக அதே ஊரில் இருக்கும் ஆறுமுகம், அவரும் போலீஸ்தான், ஏட்டையாவாக பணிபுரிகிறார். அவரிடம் தகவல் தெரிவிப்பதற்காக கிழவியின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். அவனுடைய சின்ன வயதிலிருந்தே கிழவி ரொம்பவே பழக்கம். அதனால்தான் இன்ஸ்பெக்டர் இந்த பொறுப்பை அவனிடம் ஒப்படைத்திருக்கிறார்.
கிழவி இதை எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறாள்? தான் போய் சொல்வதற்குள் வேறு யாராவது அவளிடம் விஷயம் சொல்லியிருக்க மாட்டார்களா என்று அவர் மனம் ஏங்கியது. கிழவியின் வீட்டிற்கு அருகில் வந்தார் ஆறுமுகம். கிழவியின் குடிசைக் கதவு மூடியிருந்தது. சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு குடிசையின் பக்கவாட்டில் இருந்த சிறு ஜன்னல் துவாரம் வழியாக எட்டிப் பார்த்தான். இருட்டில் எதுவும் தெரியவில்லை. செல் போனில் உள்ள டார்ச் லைட்டை அடித்து பார்த்தார். உள்ளே தரையில் கிழவி சுருண்டிருப்பது நிழலாகத் தெரிந்தது. ஆறுமுகத்துக்கு தெரியும், ஏற்கனவே கிழவிக்கு சிக்கனமான உடற்கட்டு. இந்த 85 வயதில் அது இன்னும் சுருங்கியிருந்தது. சேலையை முழுதுமாகச் சுமக்க வலுவில்லாமல் தாவணியையே சேலையாகச் சுற்றியிருப்பாள். தூக்கத்திலிருந்து கிழவியை எழுப்ப ஆறுமுகத்துக்கு மனது வரவில்லை. ஆறுமுகத்தின் போன் அடித்தது இன்ஸ்பெக்டரிடமிருந்து. சொல்லுங்கய்யா, என்னையா விஷயத்தை சொல்லிட்டியா? இன்னும் இல்லைங்கய்யா, அவங்க இன்னும் தூக்கம் கலையல. அதுக்கெல்லாம் காத்திட்டு இருக்க முடியாதுப்பா. எழுப்பி விஷயத்தைச் சொல்லிட்டு சட்டுன்னு வா, இங்க நிறைய சோலி கிடக்கு. சரிங்கய்யா. ஆத்தா என்று குரல் கொடுத்தான். எந்த பதிலும் இல்லை. மீண்டும் அழைத்தும் பலனில்லாமல் குடிசை வாயிலை மறைத்திருந்த ஓலைப்பலகையை மெதுவாக ஒதுக்கி குடிசைக்குள் எட்டிப் பார்த்தான். தரையில் துணி விரித்து கிழவி பக்கவாட்டில் படுத்திருப்பது தெரிந்தது. மெதுவாக அருகில் சென்று மீண்டும் ஆத்தா என்று குரல் கொடுத்தான். அசைவில்லை. சந்தேகம் வந்து கிழவியின் மூக்கில் விரல் வைத்துப் பார்த்தான். உடனே பதறி இன்ஸ்பெக்டரை போனில் அழைத்து, சார், கிழவியும் இறந்துருச்சு. இன்ஸ்பெக்டர் அதிர்ச்சியுடன், என்னையா சொல்றே? ஆமா சார், கூப்பிட்டு பதில் வரலன்னு குடிசைக்குள்ளார வந்து பார்த்தா கிழவி அசையாம கிடந்தா. சந்தேகம் வந்து மூக்குல கை வச்சு பார்த்தா இயற்கை மரணம்னு தான் நினைக்கிறேன் என்று மிகுந்த வருத்தத்துடன் ஆறுமுகம் தெரிவித்தார். எப்படி இருவரும் ஒரே சமயத்தில் இறந்தனர் என்று போலீஸ் விசாரித்தது. இந்த பாட்டியின் செயலே காரணம். ராமு கல்பனாவுக்கு செய்த துரோகம் போல மற்ற எந்த பொண்ணுக்கும் இவன் செய்துவிடக்கூடாது என்று எண்ணி சாப்பாட்டில் விஷத்தை கலந்து ஊட்டிவிட்டாள். இவன் மேலுள்ள பாசத்தால் தானும் சாப்பிட்டு உயிரை விட்டாள். கதையின் நீதி: பெண்கள் பாவம் சும்மா விடாது.